வணக்கம். தமிழ் Vetrilai சமையலுக்குள்ளே போகலாம் வாங்க. நம்மளோட சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. ஆல் பட்டனையும் செலக்ட் பண்ணி விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து நம்ம சூப்பரான காளான் மிளகு வறுவல் தான் பார்க்க போகிறோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ரச சாதம், சாம்பார் சாதம், தயிர் சாப்பாட்டுக்கெல்லாம் தொட்டுட்டு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். ஒயிட் ரைஸோட பரட்டி சாப்பிடையில கூட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதை எப்படி பண்ணுறது நம்ம வீடியோக்குள்ளே போய் தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஒரு பேன் ஹீட் பண்ணிக்கோங்க. அதில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மல்லி, அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கோங்க. கால் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, கொஞ்சம் போல் கருவேப்பிலை, ஒரு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. கோம்போடையே சேர்த்துக்கோங்க. நம்ம மிக்சி ஜாரில் அரைக்கையில் அந்த கோம்பை எடுத்துகிட்டு நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். கரைஞ்சிடக்கூடாது, ஆனால் வாசனை வர்ற வரைக்கும் நல்லா வறுத்துட்டு எடுத்துக்கணும். நல்லா வாசனை வர வரைக்கும் வறுத்தாச்சு. இதை நல்லா ஒரு வேற ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சுப்போம். அதே பேனில் கொஞ்சம் போல் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் நல்லா சூடாகட்டும். சூடானவுடனே கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு கொஞ்சம் வெடிக்க ஆரம்பிக்கட்டும். கடுகு வெடித்து முடித்தோடனே நம்ம வந்துட்டு ரெண்டு சின்ன துண்டு பட்டை, கால் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, மூணு கிராம்பு, ரெண்டு மிளகா வத்தல் கிள்ளி வச்சுருக்கேன், அதை உள்ளே சேர்த்துக்கலாம். கூட கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து நல்லா பொரிய விட்டுக்கலாம். நம்ம சேர்த்த ஸ்பைசஸ் எல்லாம் கொஞ்சம் நல்லா பொரிஞ்சு வரணும். பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா ஒரு பெரிய வெங்காயம் நல்லா பொடுசாக கட் பண்ணிவிட்டு உள்ளே சேர்த்தாச்சு. அதுவும் சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துருங்க. வெங்காயம் கொஞ்சம் கலர் மாறி வரணும். வெங்காயம் கலர் மாற வரையில நல்லா வதக்கிடலாம் நம்ம. இப்போ இந்த டைமில் வந்துட்டு கொஞ்சம் போல் உப்பு சேர்த்துக்கலாம். வெங்காயம் சீக்கிரமாக வதங்குறதுக்கு கொஞ்சம் போல் மஞ்சள் பொடி, கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. இப்போ இது வந்து நல்லா கலந்துடலாம். இது வந்துட்டு இந்த mushroom pepper fry வந்துட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். ரச சாதம், சாம்பார் சாதம், தயிர் சாதத்துக்கெலாம் தொட்டு சாப்பிடல அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதே போல் சூடான சாதத்தில் பரட்டி சாப்பிடவும் ரொம்ப சூப்பராக இருக்கும். சப்பாத்தி தோசைக்கு நல்லாயிருக்கும். இது கொஞ்சம் நம்ம தளர்வாக வச்சோன்னா சப்பாத்தி தோசைக்கு நல்லாயிருக்கும். தொட்டுக்கிறதுக்குன்னா கொஞ்சம் ட்ரை பண்ணி எடுத்தால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வெங்காயம் கொஞ்சம் கலர் மாறிடுச்சு. இந்த டைமில் இஞ்சியும் பூண்டையும் ஃப்ரெஷ்ஷாக தட்டிட்டு நான் உள்ளே சேர்த்துருக்கேன். ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு நாலு பல்லு பூண்டு தட்டிட்டு உள்ளே சேர்த்தாச்சு. அதை நல்லா கலந்ததுக்கப்புறமா ஒரு சின்ன சைஸ் அளவு ஒரு தக்காளி பொடுசாக கட் பண்ணிட்டு உள்ளே சேர்த்துக்கோங்க. அதுவும் சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துருங்க. தக்காளி வெங்காயம் கொஞ்சம் குழையிற மாதிரி வேகணும். அது வரைக்கும் நல்லா கலந்து கொடுத்துக்கலாம்.
நல்லா பரட்டியாச்சு. பரட்டினதுக்கப்புறம் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கிறேன் நான். தயிர் சேர்த்துட்டு அடுப்பை நல்லா குறைச்சிட்டு தயிர் சேர்த்துக்கோங்க. தயிர் சேர்த்துற உடனுக்கே நல்லா இந்த போல் கலந்துருங்க. விட்டுட்டிங்க அப்படின்னா ஒரு மாதிரி திரி திரியாக போன மாதிரி ஆயிரும். நல்லா சேர்த்து கலந்தாச்சு. கலந்ததுக்கப்புறமா இப்போ வந்து நம்ம அரைச்ச மசாலா தூளை சேர்த்துக்க போகிறோம். நம்ம ஃப்ரெஷ்ஷாக அரைச்ச மசாலாவை உள்ளே சேர்த்தாச்சு. இப்போ இதையும் சேர்த்து நல்லா கலந்துடலாம். ஒரு முப்பது செகண்ட் போல் நல்லா கலந்து விட்டுருங்க. அந்த மசாலாவோட பச்சை வாசனை போகணும். அந்த எண்ணெயிலே நல்லா பரட்டி விட்டுருங்க. நல்லா பரட்டினதுக்கப்புறமா இப்போ வந்து நம்ம Mushroom சேர்த்துக்க போகிறோம். Mushroom வந்து குட்டியாக கட் பண்ண வேண்டாம். இந்த போல் கொஞ்சம் பெரிய துண்டுகளாகவே வெட்டிக்கோங்க. ஏன்னா Mushroom வந்து வேக வேக நல்லா சுருங்கிரும், தண்ணியும் நிறையா விடும். அதனால கொஞ்சம் பெரிய துண்டுகளாக வெட்டிக்கிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த மசாலாவோட இந்த மஷ்ரூமை சேர்த்துட்டு நல்லா கலந்துடலாம். நல்லா கலந்தாச்சு. கொஞ்சம் போல் தண்ணி தெளிச்சுக்கலாம். நம்ம ஒரு கால் டம்ளர் போல் நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். ஏன்னா மஷ்ரூம்லேயே தண்ணி நிறையா விடும். அதனால் கால் டம்ளருக்கு கொஞ்சம் குறைவாகவே நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை வந்து நல்லா ஒருக்க பரட்டி விட்டுடலாம். பரட்டிட்டு அடுப்பை கொஞ்சம் மிதமான தீயில வச்சுட்டு மூடி போட்டுடலாம். மூடி போட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். நல்லா கலந்தாச்சு. ஒரு ரெண்டு நிமிஷம் போல் மூடி போட்டு வச்சுட்டு ஓப்பன் பண்ணி பார்ப்போம். ரெண்டு நிமிஷம் ஆனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணுறோம். பாருங்கள் எவ்வளோ தண்ணி விட்டுருக்குன்னு பாருங்கள். அதனால தான் குறைவான தண்ணி நான் சேர்க்க சொல்லி சொன்னது. இப்போ இதை திருப்பி நல்லா கலந்துட்டு திருப்பி ஒரு ஒன்றரை நிமிஷம் போல் நல்லா மூடி போட்டு வச்சிடலாம். ஒன்றரை நிமிஷம் ஆனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். Mushroom நல்லா வெந்துருச்சு. ஓரங்களே நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜ் வந்து கரெக்டாக இருக்கும் தோசைக்கும் சப்பாத்திக்கும். நான் இன்னும் கொஞ்சம் ட்ரை பண்ணுறதுக்காக நான் வச்சுருக்கேன். மேலால் ஃப்ரெஷ்ஷான மல்லி இலை கருவேப்பிலையெல்லாம் தூவிக்கோங்க. தூவிட்டு திருப்பி ஒரு ஒரு நிமிஷம் நல்லா அடுப்பை குறைச்சி வச்சுட்டிங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நான் ரொம்ப ட்ரை பண்ணி எடுத்திருக்கேன் பாருங்கள். இது வந்து நான் தொட்டுக்கிறதுக்காக செஞ்சனால இதை நான் ட்ரை பண்ணி எடுத்திருக்கேன். நீங்கள் தோசை சப்பாத்தி அப்படின்னா ஃபஸ்ட்டு சொன்னேன் இல்லைங்களா, அந்த டைமில் நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா அது கரெக்டாக இருக்கும். ரொம்பவே சூப்பரான Mushroom மிளகு வறுவல் ரெடி ஆயிருச்சு. கண்டிப்பாக அதை நான் சொன்ன மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். செம்ம அட்டகாசமான டேஸ்ட்டாக இருக்க போது கண்டிப்பாக இது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.